காற்றின் எடைக்கேற்ப ஓசை மாறுபடுகிறது. மூச்சின் இடைக்கேற்ப சத்தங்கள் மாறுபடுகிறது. நாவின் நடைக்கேற்ப சொற்கள் மாறுபடுகிறது. நிலங்களின் அமைப்பிற்கேற்ப சொற்பாங்கு மாறுபடுகிறது. காலத்திற்கு ஏற்றாற்போல மொழியின் ஒலிகளுமே மாறுபடுகிறது. மாற்றம் நல்லதுதான், ஆனால் ஏதேனும் ஒன்று நிலையாய் இருக்க வேண்டும் என்றுதானே மனம் விரும்புகிறது. இருக்க வீடு இருந்தால் போதுமா? நமக்கென்று நிரந்தரமாக குடில் ஒன்று இருத்தல் வேண்டும் என்றுதானே ஏங்குகிறோம். பாசம் அனைவரிடமும் தான் கிடைக்கிறது. ஆனால் நமக்கென்றே உரிய அந்த சில நபர்களிடம்தானே பாசத்தை அதிகம் எதிர்பார்க்கிறோம். இப்படி தனக்கென்றே உரிதாக நிரந்தரமாக நிலையானதாக ஏதேனும் ஒன்று இருக்க வேண்டும் என்ற ஆசையில்தான் மொழியே இந்த மந்திரம் என்ற வடிவை உருவாக்கி அதை ஆட்கொண்டு என்றும் மாறாமல் வாழ்ந்து வருகிறது போல. ஒலி தனக்கென தனி அதிர்வுகளை கொண்டது. அதிர்விற்கு ஏற்ப விளைவுகளை கொண்டது. ஒலியின் அடர்த்தியை பொருட்டு அது ஊடுருவவும் செய்யும், உருக்குலைக்கவும் செய்யும். இருக்கும் இடம் பார்த்து வேறுபடும். எதிரில் இருப்பவன் குணம் பார்த்து அது மாறுபடும். தனக்கென பல தனி சிறப்புகளை கொண்டாலும் என்றுமே அது அடுத்தவன் அசைவு நாடியே உயிர் வாழும். அவன் தேவைக்கேற்ப உருமாறும். எத்தனையோ துன்பங்களில் வாடிய மனதிற்கு ஒன்றும் இல்லை, சும்மா சாப்பிட்டு தூங்கு, தூங்கி முடிச்சா காலையில் எல்லாம் சரியாயிடும் என்று அம்மா சொல்லும் அந்த மந்திரம் என்றுமே மாறாது ஒலிக்கும், ஒவ்வொரு முறையும் தவறாது பலிக்கும். முயற்சிகள் அனைத்திலும் தோற்றுப்போய் சோர்வில் வாடி தவிக்கும் மனதிற்கு என்ன போச்சிப்போ, மறுபடியும் பண்ணு, எல்லாம் சரியா வரும் என்று தந்தை சொல்லும் அந்த மந்திரம் என்றுமே மாறாதிருக்கும் புது நம்பிக்கையை மீண்டும் மீண்டும் மனதில் விதைக்கும். மந்திரம் என்பது மனனம் செய்யப்பட்ட தெய்வத்துதி செய்யுள்கள் மட்டுமல்ல. மந்திரம் என்பது பிறர் மனதில் நல்லெண்ணங்களை விதைக்கும் சொல்களும் தான். மந்திரம் என்பது கண்மூடி அமர்ந்து மனதிற்குள்ளேயே ஒலிக்கச் செய்யும் துதிப்பாடல்கள் மட்டுமல்ல, கண்ணெதிரே வாடி கிடக்கும் மனிதர்கள் மனம் இன்புறப் பேசுவதும் தான்.
பேச்சுக்கலை மனிதனின் வாழ்வில் மிக கவனமாக கையாளப் பழக வேண்டிய கலைகளுள் ஒன்று. சமயத்தில் வெறும் ம் என்ற ஒற்றை ஒலி மந்திரம் கூட மனதிற்கு அத்தனை ஆறுதல் கொடுக்கும். அதுவே சில சமயம் உறவுகளையும் கெடுக்கும். இடம் பொருள் ஏவலறிந்து பேசுவது எத்தனை கடினம் தெரியுமா? அதெல்லாம் ஒவ்வொரு முறையும் என்னால் எண்ணி பார்த்து பேச முடியாது. மனதில் உள்ளதை அப்படியே பேசுவதுதானே உத்தமம். உள்ளொன்று வைத்து வெளியொன்று பேச எனக்கு தெரியாது. நான் என்ன நினைக்கிறேனோ அதை அப்படியே தான் பேசுவேன். அது உனக்கு பிடிக்கவில்லை எனில் உன்னிடம்தான் ஏதோ குறை உள்ளது. நீ என்பதால் தான் நான் என் மனதை அப்படியே கொட்டிவிட்டேன் என்று இன்னும் எத்தனை எத்தனையோ இது போன்ற வசனங்கள் உள்ளது. அதை கேட்கும் பக்கத்தில் இருக்கும் மனதின் வலியை பிறர் சொல்லி தான் கேட்கும் வரை அதை சொல்பவர் உணரமாட்டார். ஒலியாக பிறந்து சொல்லாக வளர்ந்து மொழியாக திளைத்து மனித மனங்களிலே மந்திரமாக தங்கியது. இன்பமுற சொல்லொன்று, இன்னிசையாய் சொல்லொன்று, துயர்மறைய சொல்லொன்று, சொல்லாத வரிகளிலே அமைதியே மேலன்றோ. இல்லாத உண்மையையும் சொல்லாத பொய்யையும் வேறுபடுத்தி காணவே மனம் சொல்லும் மந்திரமாம் நில், கவனி, சொல். அழகு சொற்கள் ஒன்றிணைந்து ஒலித்தால் கற்சிலை கூட கடவுளாகும் என்றால் மனித மனம் எத்தனை அழகாகும் என்று சிந்தியுங்கள். வள்ளுவன் வாக்கு. இன்சொலால் ஈரம் அளைஇப் படிறு இலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். விளக்கம்: செம்மையான பொருளை அறிந்தவர்களின் வாய் சொற்கள் இனிய சொற்களாய், அன்பு கலந்ததாய், வஞ்சமில்லாததாய் இருக்கும். அவையே கடவுளை தொழும் மந்திரமும் துதிப்பாடலுமாம்.